விஜய் அஜித் ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். அதாவது வந்து திரு அஜித் அவர்கள் ரசிகர்களுக்கு செம ஹாப்பியான டே இன்னைக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். துபாயில் நடந்த கார் ரேஸில் வந்து மூன்றாவது இடம் பிடித்து இந்தியாவுக்கு வந்து பெருமை வந்து திரு அஜித் அவர்கள் வந்து சேர்த்துருக்காங்க. இது இந்தியாவுக்குன்னு சொல்கிறத விட வந்து ஒரு இந்தியாவிலிருந்து ஒரு தமிழக வீரர் சென்று வந்து ஒரு ஆக்டர் வந்து ஒரு தமிழகத்திற்கு இந்தியாவுக்கு பெருமை சேர்த்துருக்காங்க அப்படி சொல்லி பயங்கரமாக வந்து கொண்டாடி கொண்டு வருகிறார்கள். இந்த ஒரு விஷயத்துக்காக வந்து உதயநிதி ஸ்டாலின், அதுக்கப்புறமா லோகேஷ் கனகராஜ், நெல்சன் திலீப் குமார், அந்த மாதிரி வந்து பல இயக்குனர்கள், பல அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து திரு அஜித் அவர்களுக்கு வாழ்த்து வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதனால் வந்து ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. இந்த சமயத்தில் வந்து தளபதி விஜய் அவர்கள் வந்து அஜித் அவர்களுக்கு இனிமேல் வந்து வாழ்த்து சொல்லலே அப்படிங்கிற விஷயம் சோஷியல் மீடியாவில் ஸ்ப்ரெட் ஆகி கொண்டு இருக்கு. ஸோ தளபதி விஜய் அவர்கள் வந்து டேரெக்டாக அஜித் அவர்களுக்கு கால் பண்ணி வந்து விஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்து வெளியானது. ஆல்ரெடி வந்து அஜித் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு சின்ன ஆக்சிடென்ட் வந்து ஆச்சு ப்ராக்டிஸ் டைமில். அந்த டைம்லேயே வந்து தளபதி விஜய் அவர்கள் அஜித் அவர்களுக்கு கால் பண்ணி வந்து அவங்களோட உடம்ப வந்து பார்த்துக்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்த கேமுக்கு வந்து தன்னோட வாழ்த்துக்களும் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு வீடியோ வந்து செமையாக வந்து இன்டர்நெட்டில் ட்ரெண்ட் ஆச்சு. ஸோ இப்போ வந்து அதை தொடர்ந்து இந்த வின் பண்ண விஷயத்தை கேட்ட விஜய் அவர்கள் டைரெக்டாக வந்து மீண்டுமே அஜித் அவர்களுக்கு கால் பண்ணி வந்து அவங்களோட வாழ்த்தை வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ இந்த ஒரு விஷயத்தினால் வந்து விஜய் அஜித் ரசிகர்கள் செம ஹாப்பியில் இருக்காங்க. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன?